நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, என்னோடய கண்ட்ராக்ட் வந்துட்டு ஒரு வீடோட கிணறு மதில் அந்த பக்கம் எல்லாம் இடிஞ்சிருந்து அந்த இடத்துல அந்த வீட்டுக்காரங்க அதை சரி பண்ணணும்னு சொன்னாங்க. அதனால் சரி பா சரி பார்த்துட்டு இருக்க வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. எப்போவுமே நம்ம தண்ணி கோரக்கூடிய கிணறு, அதை சுற்றி உள்ள இடங்கள் சுத்தமாக பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை. ஏன்னா இந்த கிணறெல்லாம் ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் இந்த கிணறை பற்றி. கிணறு நம்ம வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பேர் இடம் இல்லாமல் இப்போ போரிங் மட்டும்தான் விரும்புகிறாங்க. கிணறு யாருமே நிறைய பேர் தோண்ட விரும்பலை. ஆனால் இடம் இல்லாத இருந்தால் ஓகே, இடம் உள்ளவங்களும் இந்த செலவெல்லாம் கருதி நம்ம போரிங் போட்டால் ஈஸியாக முடியும்னு சொல்லிட்டு செய்கிறாங்க. ஆனால் உண்மையிலே கிணத்து தண்ணி தான் சிறந்த தண்ணீர். அதுலேயும் நம்ம அந்த பிளாட்டை இப்படி சுற்றி வீதியாக வச்சு அதே மாதிரி சிறப்பான ஒரு தரமான முறையில் இந்த மாதிரி வேலை பார்த்து விட்டிருந்தா நமக்கு தண்ணி வரக்கும் ஈஸியாக இருக்கும். எப்போது நம்ம ஒரு கிணத்து பக்கம் போய் மோட்டர் இருந்தாலும் சில சில வீட்டில் பார்த்தீங்கன்னா குடிக்கக்கூடிய தண்ணி கிணத்துல தான் வாளிட்டு கோரி எடுத்து குடிப்பாங்க. மோட்டரில் ஏற்றிய தண்ணி குடிக்க மாட்டாங்க. ஆனால் எப்போவுமே ஒரு வாளி தண்ணி கிணத்துல கோரி இருந்தால் தான் அது மிகவும் சிறப்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நீளமாவது இருக்கணும். குறை மேக்சிமம் ஒரு மூன்றரை அடி நீளமாவது வேணும். இங்கே தான் நம்ம மேலே ஏறி ஒரு குடமோ ஒரு பாத்திரமோ வச்சு தண்ணி வரக்கோ நல்ல அருமையாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய வேலை ரொம்ப நாள் முன்னாடி செய்து இடிஞ்சு போன வேலை திருப்பி நம்ம வேலை பார்த்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம ஒரு சிமெண்ட்டு கேரண்டி எல்லாம் சொல்லியிருக்கேன் இல்லை, ஒரு முப்பது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் தான் கேரண்டி. நம்ம இடிஞ்சிருந்தனால திருப்பி நம்ம வேலை பார்த்துட்ருக்கோம். அதுலேயும் அந்த இப்போ எல்லாம் திருப்பி பாறைப்பொடி போட்டு செய்ய தான் ரொம்ப சங்கடமான, மணல் கிடைக்காது இல்லையா, எல்லாமே எம்சாண்டு பிசாண்டு உள்ள வேலை தான். இருந்தாலும் நம்ம தேய்ச்சி தண்ணி தெளித்து கொடுக்கையில தான் அந்த வேலையோட பலமே அதில் தான் இருக்குது. ஆனால் இந்த மாதிரியெல்லாம் இந்த கிணத்து பக்கம் எல்லாம் காசு செலவு பண்ணி செய்யுதுன்னா பாராட்டணுங்க. ஏன்னா நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா கிணறு ப பக்கம் எல்லாம் இடிஞ்சு இருக்கும். நல்ல வசதி இருந்தும் இந்த வேலையை பார்க்காம விட்டவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல அவ்வளோ பார்க்கும்போது மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா நம்ம வாழ்க்கையோடு இயற்கையோடு ஒன்றி இருக்கிறது தான் கிணறு என்னும் அந்த ஒரு பகுதி. அந்த பகுதி இப்போது இப்போ பார்த்துட்டு இருக்கேன்னா நம்ம வேலையெல்லாம் முடிஞ்சு அந்த வீட்டுக்கார்ட்ட நம்ம அப்படி காட்டி குடிக்கும், எப்படி இருக்குது நம்ம வேலை சிறப்பாக தரமாக இருக்கான்னு கேட்டேன். அழகாக இருக்குன்னு சொன்னாங்க. சைடில் உள்ள மண்ணெல்லாம் வெட்டி ரோல் பண்ணி எல்லாமே அந்த கோணெல்லாம் பிடிச்சி பார்டர்லாம் வச்சு அந்த பார்டரில் ஒரு பக்கம் மட்டும் தண்ணி போகிற மாதிரி செய்திருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி நுணுக்கங்கள் எல்லாம் Kanyakumari Koththanar தான் சிறப்பான தரமான வேலை. என்னோடய கண்ட்ராக்ட் செய்த வேலை தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இதே மாதிரி நிறைய கொத்த வேலை சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நமது சேனலில் வந்துட்டு இருக்கும். ஆதரவு தாங்க நண்பர்களே. இந்த கிணறு பாதுகாப்பின் முக் முக்கியத்துவமும் அந்த கிணற்றோட பலன்களும் இன்னும் நிறைய வீடியோ போடணும்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா அது கிணறுனாலே நமக்கு எனக்கு அப்படி நல்லா பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குன்னு அவர் சொல்லிட்டாரு. வீடியோ எடுக்கன்னு சொன்னோன்னே எடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை, நீங்கள் நல்லா தானே செய்திருக்கீங்க, நாலு பேருக்கு தெரியப்படுத்துங்க, நாலு பேர் பார்க்கட்டு நம்ம வேலைன்னு வீட்டுக்காரர் சொன்னார்.